அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. வாழ்க்கையில் எல்லா பரிகாரம் பண்ணிட்டோம், எங்களுக்கு சில விஷயங்கள் நடக்கவே மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுனே தெரில, என்ன கர்மாவோ தெரில அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறத நீங்கள் வாழ்க்கையில் கேள்விப்பட்டிருக்கீங்க. அப்படி செய்ய முடியாத ஒரு விஷயங்கள், நடக்காத விஷயங்கள் கூட கண்டிப்பாக நமக்கு நடத்தி தரத்துக்கான மிக அற்புதமான வேல்மாறல் பதிகத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலையே இல்லை. அப்படி நம்ம முருகா அப்படிங்கிற அந்த ஒற்றை வார்த்தையே நம்முடைய எந்தவித கஷ்டங்கள் வந்து எல்லாமே போகுங்கிறது ஒரு ஐதீகம். வாழ்க்கையில் சில கஷ்டங்கள் நமக்கு வந்து முடியவே முடியாதுங்க. நம்மளும் எவ்வளவோ விஷயங்கள் போராடி பார்த்துருப்போம் வாழ்க்கையில். ஜாதக ரீதியாக இருக்கட்டும், ஒரு ஏதாச்சும் நமக்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி எல்லா வகையிலையும் நம்ம பூஜைகள் பண்ணியிருப்போம், பரிகாரங்கள் பண்ணியிருப்போம், தீப முறைகள் ஏற்றிருப்போம், எல்லாமே செஞ்சுருப்போம். ஆனால் சில விஷயங்கள் மட்டும் நமக்கு நடக்கவே இருக்காது, ஏதாச்சும் தள்ளி போயிட்டே இருக்கும். சமீபத்தில் நம்ம வந்து நம்ம சேனலில் வந்து கல்யாணம் நடக்கிறதுக்கான ஒரு திருப்புகழ் போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. அதாவது அவங்க 4 வருஷத்துக்கு மேலே நம்ம வந்து அதை வந்து திருப்புகழ் பாராயணம் பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் எங்களுக்கு இனியும் நடக்கலை, ஆனால் திருப்புகழ் பாராயணம் பண்ணோம் கண்டிப்பாக திருமணம் நடக்குங்கிறது ஒரு அதில் வந்து 200% ஒரு உண்மையான ஒரு இது. அதையும் மீறி அவங்களுக்கு வந்து இது மாதிரி திருமணம் நடக்க ஏதோ ஒரு தாமதம் அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. ஆனால் அப்படி அந்த சிலருக்கு வந்து நடக்காமல் போகிறதுக்கு வந்து கர்ம வினைகள் கூட காரணமாக இருக்கலாம். அப்படி உங்களுடைய வினை பயன் என்ன, உங்களுக்கு வினையாக இருக்கட்டும், கர்ம வினையாக இருக்கட்டும், நமக்கு நடக்கவே நடக்காதுன்னு சில விஷயங்களை எழுதி இருந்திருந்தா கூட இந்த வேல்மாறல் பதிகத்தை ஆத்மார்த்தமாக நீங்கள் நம்பி, முருகனை நம்பி இந்த பதிகத்தை மட்டும் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நிச்சயம் உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக நடக்குங்க. ஒரு திருமணமாக இருக்கட்டும், குழந்தை வாய்ப்பாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கணும், அப்படி எந்த ஒரு உங்களுக்கு என்ன அதை தீராத நோய்கள் எவ்வளவோ பேர் வந்து இந்த வேல்மாறல் பதிகம் வந்து ஒரு கேன்சர் நோயை கூட குணப்படுத்தியிருக்கு. அப்படி நிறைய சாட்சிகள் இருக்குது இதுக்கு. அப்படிப்பட்ட மிக அற்புதமான ஒரு மருந்து. அதனால் இந்த ஒரு பதிகத்தை வந்து இந்த ஒரு பதிவை வந்து நீங்கள் யார் பார்க்குறீங்களோ, இப்போ நம்ம யாராச்சும் ஒருத்தங்க பார்த்து நம்ம கண்ணில் பட்டு இதை நம்ம படிக்கலாம்ப்பா அப்படின்னு நம்ம நினச்சிருந்தா கூட அது கண்டிப்பாக முருகனுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த வேல்மாறல்ங்கிற ஒரு பதிவே வந்து நம்மளுடைய கண்களிலே படுமோ. அப்படிப்பட்ட மிக அற்புதமான பதிவுங்க.
சக்தி வாய்ந்த இந்த வேல்மாறலுடைய சிறப்புகள் என்ன, அதை எப்படி பாராயணம் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சிறப்பு தொகுதி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அருணகிரிநாதர் அருளிய வேல்வகுப்பு எனும் திருப்புகழை வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் வேல்மாறல் எனும் பாராயணமாக மாற்றி அதை ஒரு பெரிய மகா மந்திரமாக நமக்கு அருள செய்திருக்கிறார். இது மா பெரும் ஒரு மருந்து அப்படின்னு கூட சொல்லலாம். பல வருஷமாக வந்து நிறைய பேர் பாராயணம் பண்ணியிருக்காங்க. இதை யார் ஒருத்தங்க மனமுருக பாராயணம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கைமேல் பலன். அதாவது நம்ம நினச்சிருப்போம், இத்தனை நாளாக சாமி கும்பிடுறோம், நமக்கு கடவுள் கண்ணே திறக்க மாட்டேங்கிறாரு, நமக்கு இதுக்கான ஒரு பலனே இல்லையே அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருக்கலாம். நிறைய விஷயங்கள், நிறைய ஸ்லோகங்கள், பூஜைகள் எல்லாம் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் வேல்மாறல்ங்கிறது நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு வெளிச்சம் அதுதாங்க. ஏன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு சொல்யூஷன் நமக்கு கிடச்சிருச்சு அதுங்கிற மாதிரி கடவுள் நமக்கு இதோட ஒரு நல்ல ஒரு இது காமிச்சிருக்காரு. அது மாதிரி நீங்கள் இந்த வேல்மாறல் நீங்கள் வந்து எப்போ இந்த பதிவு நீங்கள் பார்க்குறீங்களோ உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து தீர்க்க முடியாத பிரச்சனை எல்லாமே செஞ்சிட்டோம், எங்களுக்கு வந்து தீர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நிச்சயம் நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த வேல்மாறலுடைய பதிவை படிக்க ஆரம்பிக்கலாங்க. அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த வேல்மாறல் பதிகத்தை வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் எழுதியிருக்கிறாரு. அருணகிரிநாதர் சுவாமிகள் அருளச் செய்துள்ள திருவகுப்புகளில் மணிமந்திரம், ஔஷதம் என்று பெரியோர்கள் குறிப்பிடும் 3 வகுப்புகள் முதன்மையானவை. அது சீர்பாத வகுப்பு, மணிவகுப்பு, தேவேந்திர சங்க வகுப்பு, மந்திர வகுப்பு, வேல் வகுப்பு, ஔஷத வகுப்பு. இந்த உடல் நோய், மனநோய், உயிர் நோய் இந்த 3 வகை பிணிகளுக்குள் உற்ற மருந்தாகி அவற்றை உடனே தீர்த்து அருளவல்ல ஆற்றல் படைத்தது தான் வேல் வகுப்பு என்று வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள் குறிப்பிடுவார். வேல் வகுப்போட 16 அடிகளை, அதாவது இந்த வேல் வகுப்புங்கிற அந்த ஒரு ஸ்லோகம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கிற 16 அடிகளை மேலும் கீழுமாக முன்னும் பின்னும் ஏறி இறங்கி வருவது போல மாற்றி மாற்றி அமைத்து வந்து மொத்தம் 4 மடங்காக, அதாவது 64 அடிகளாக அமைத்து அந்த பாராயண முறையை வேல்மாறல் அப்படின்னு ஒரு நமக்கு தொகுப்பாக வந்து கொடுத்துருக்கவர் தான் வள்ளிமலை ஸ்ரீ சச்சிதானந்த சுவாமிகள். வேல்மாறல் அப்படிங்கிற அந்த ஒரு பதிகம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே அது என்ன வேல்மாறல் கேட்டிங்கன்னா, உங்களுடைய வினைகள் தீர்க்கும், எப்பேற்பட்ட வினைகளாக இருந்தாலும் நம்முடைய வினைகள் தீர்க்கும் வேல்மாறல். நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த தீவினையை அறுப்பதற்கு வேல்மாறல்ங்கிற ஒரு பதிகமானது சர்வ ரோக நிவாரணியாக அது உதவுகிறதுங்கிறத நம்ம இதில் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணுங்க. இது வந்து நம்முடைய சுற்றிலையுமே ஒரு ஒரு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு ப்ரொடெக்ஷன் ஷீல்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு கவசம் மாதிரி இருந்து நம்ம இந்த கலியுகத்தில் அது கண்டிப்பாக காக்கும். அது உடல் பிணியாக இருக்கலாம், நமக்கு வினைப்பிணியாக இருக்கலாம், இல்லை வந்து மனநோயாக இருக்கலாம், நமக்கு என்ன ஒரு பிணியாக வேணாலும் இருக்கலாங்க. அதுக்கு வந்து உற்ற ஒரு மருந்தாக விளங்குவது தான் இந்த வேல்மாறல். இந்த பதிவு நம்ம பார்க்குறோம், இந்த பதிவை நம்ம படிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே நிச்சயம் நீங்கள் வந்து உண்மையிலுமே கொடுத்து வச்சவங்க தான் சொல்லணும்.
அது மட்டும் இல்லாமல் வேல்மாறல் பாராயணம் மன ஒருமைப்பாடு அப்படிங்கிற ஏகாக்கிர சித்தத்தை உண்டாக்கும் வல்லமை கொண்டது. பொதுவாக மன ஒருமைப்பாடோட, அதாவது ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட நம்ம வந்து ஒரு ஸ்லோகங்கள் மந்திரங்கள்லாம் உச்சரித்து நம்ம வழிபடுறப்ப அதில் நம்ம சொல்கிறப்ப உண்டாகிற அந்த அதிர்வலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வைப்ரேஷன்ஸு, அது வந்து வேல்மாறல் பாராயணத்தில் நீங்கள் நல்லா ஃபீல் பண்ண முடியும். பயமாக இருக்கட்டும், மனச்சிதைவாக இருக்கட்டும், அது இல்லாமல் ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு, அது மாதிரி கெட்ட விஷயங்கள், பிளாக் மேஜிக், அது மாதிரி எப்பேற்பட்ட துக்கமாக இருக்கட்டும், எல்லாத்துலேருந்துமே நம்மை வந்து விடுவிச்சு இந்த வேல்மாறல் பாராயணம் நம்மை வந்து காப்பாற்றுங்க. அப்படிப்பட்ட வேல்மாறலை ரொம்ப பக்தி சிரத்தையோட மன ஒருமைப்பாடோட குறைஞ்சது ஒரு மண்டல காலம். எதற்காக இந்த 48 நாட்கள் நமக்கு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு மெடிசனாக இருக்கட்டும், நம்ம ஒரு முன்ன அந்த காலத்துலலாம் வந்து வைத்தியர் ஆயுர்வேதிக் இது மாதிரி தான் இருந்தது. அப்போ அந்த வைத்தியர்கள் வந்து அந்த ஒரு மண்டலம் வந்து எடுத்துக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இது வந்து ஒரு நோய்க்கு எப்படி இப்போ நம்ம வந்து ஒரு மருந்து சாப்பிட்றோமோ அதே மாதிரி நம்முடைய கர்ம வினைகள், வினை பயன்கள், நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா நோய்கள், கண்ணுக்கு தெரிந்த நோய்கள், தெரியாத நோய்கள் எதுவாக இருந்தாலும் நம்முடைய அந்த வினைகள் ஃபுல்லாக தீரத்துக்கு 48 நாட்கள் விடாமல் நீங்கள் தொடர்ந்து ஒன்று இப்போ காலையில் தான் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா காலையில் ஃபுல்லாக எப்பயும் போல் பாராயணம் பண்ணணும், இல்லாட்டி மாலையில் அது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு தடவை அப்படி நீங்கள் பாராயணம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம், அவசியம். அப்படி நம்ம இதை தொடர்ந்து பாராயணம் பண்ணி ஆண் பெண், இப்போ வீட்டில் ஒரு கணவன் இல்லாட்டி மனைவி யார் வேணாலும் இந்த பாராயணம் நம்ம பாராயணம் பண்ணலாங்க. இதுக்கு ஜாதி மத பேதம் எதுவுமே கிடையாது. எந்த இது யார் வேணாலும் நம்ம பாராயணம் பண்ணலாம். நம்முடைய நோயாக இருக்கட்டும், வாழ்க்கையோட சிக்கல்களாக இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டோம், கடைசியாக நாங்கள் இங்கே வேல்மாறலை வந்து நிற்கிறோம் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து நின்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிச்சயம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த சக்ஸஸ் தான் நடக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்படிப்பட்டவங்களால் மட்டும்தான் இந்த பதிவை வந்து பார்க்க முடியுங்கிறது. இந்த கருத்தை நம்ம திருப்பி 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 இந்த ஒரு கருத்தை சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தீரவே முடியாதுங்கிற ஒரு பிரச்சனை கூட கண்டிப்பாக தீருங்க. இதை வந்து நான் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், 200% என்னடா திருப்பி திருப்பி சொல்கிறோன்னு நீங்கள் நினச்சிருந்துருக்கலாம். ஏன்னா சமீபத்தில் இந்த வேல்மாறல்ங்கிறது எனக்கு ஒரு தெரிஞ்சவங்க மூலமாக வந்து என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். சமீபத்தில் ஒரு முடியவே முடியாதுங்கிற ஒரு பிரச்சனைகளை நாங்கள் வந்து மாட்டியிருந்தோம். என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு கஷ்டத்தில் இருக்கிறப்ப அப்போ எதேச்சியாக எனக்கு வந்து இந்த வேல்மாறல் பதிகம் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க மாமி மூலமாக எனக்கு கிடச்சிது. சரி அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே நான் முருகனை வழிபடுறவங்க தான். சரி நம்ம பரவாயில்ல இருக்கட்டும், கடவுள் தான் நமக்கு ஏதோ ஒரு வழி காமிச்சிருக்காருன்னு சொல்லிட்டு எதேச்சியாக தான் நான் ஆரம்பித்தேன். சரி சும்மா நம்ம இதெல்லாம் கிடையாது, பூஜை மாதிரிலாம் நான் ஆரம்பிக்கலை, இதுக்கு எந்த ஒரு நாள் கிழமை எதுவுமே பார்க்கல. சரி கையில் கிடச்ச உடனே எனக்கு எப்படியாவது இந்த ஒரு பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடச்சா போதும்னு சொல்லிட்டு பாராயணம் பண்ணோம். நம்ப மாட்டீங்க, அது பாராயணம் பண்ண எண்ணி 3 நாள் தான். 3 நாளில் எனக்கு வந்து அதுக்கான ஒரு சொல்யூஷன் வந்து கிடச்சிருச்சு. அது வந்து அப்படியே சொல்லிகிட்டு இருக்கப்போ எனக்கு வந்து ரொம்ப மெய்சில் இருக்குது.
இந்த விஷயத்தை கூட எதுக்காக ஷேர் பண்ணுறோன்னா, கண்ணு முன்னாடி எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் இந்த வேல்மாறல் பதிகம் மூலமாக நமக்கு எனக்கு கிடச்சது. சரி, நம்ம வந்து இது மாதிரி பதிகம் வந்து நான் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி இந்த நம்ம சேனலை அப்லோட் பண்ணலான்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கும் என்னுடைய வாழ்க்கையில் நடந்ததா, மற்றவங்களை வந்து நம்ம எக்ஸாம்பிள் சொல்கிறத விட நம்முடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடந்தது, அதை வந்து இதே மாதிரி மற்றவங்களுக்கும் ஏதாச்சும் ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும் பார்த்தீங்களா. அப்படி உங்களோட தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு ரொம்ப நம்பிக்கையோடு நீங்கள் கடவுளை மட்டும் நம்புங்க. நம்பி நீங்கள் இந்த பதிகத்தை மட்டும் நீங்கள் படிங்கங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். இந்த வேல்மாறல் படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு டவுட் வரும், எப்படி 48 நாட்கள் தொடர்ந்து படிக்கணுன்ட்டு. பெண்கள் நீங்கள் படிக்கிறதா இருந்தால் அந்த தீட்டு காலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பீரியட்ஸ் டைம் அந்த நீங்கள் ஒரு 5 நாள் மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். மற்ற நாளை நீங்கள் எப்பயும் போல் படிக்கலாம். இப்போ காலையில் படிக்க ஆரம்பித்தா காலையில் படிக்கலாம், இல்லை மாலையில் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா மாலையில் அப்படி படிக்கணுங்க. அது இந்த வேல்மாறல் அப்படி அந்த பதிகம் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்கிக்கலாம். இப்போ தான் நிறைய உங்களுக்கு ஆன்லைன் ஸ்டோர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே வாங்கிக்கலாம். நான் வந்து இந்த எங்கள் வீட்டு பக்கத்தில் அந்த பூஜா ஸ்டோர்ஸில் 25 ரூபாய் தான் அந்த புக்கு சின்னதாக, அதில் இருந்தால் நான் வாங்கிக்கிட்டேன். நீங்கள் உங்கள் பக்கத்தில் அது மாதிரி பூஜா ஸ்டோர்ஸ் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் வேணால் கேட்டு பாருங்கள். இல்லாட்டி அவங்கக்கிட்ட சொல்லி வச்சா கூட அவங்க கூட கொடுப்பாங்க. இல்லாட்டி உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட், அமேசான் அது மாதிரி இருக்குது. இல்லாட்டி நீங்கள் கூகுளே கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க உங்களால் பண்ண முடிஞ்சால் கூட நீங்கள் அது மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி நமக்கு எப்பயுமே இது படிக்கிறதுக்கு முன்னாடி குலதெய்வத்தோட அருளானது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் விநாயகருடைய அருளும் முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது படிக்க ஆரம்பித்தா நமக்கு ஏதாச்சும் சின்ன சின்ன தடைகள் அது வர மாதிரி இருக்கும். அந்த தடைகள்லாம் எதுவுமே வராமல் நம்ம கண்டினியூஸாக படிக்கணும். ஏன்னா நமக்கு வந்து முடியவே முடியாதுங்கிற ஒரு கோரிக்கையை வந்து நம்ம அதை கடவுள்கிட்ட கேட்குறோம். அந்த காரியங்கள் கண்டிப்பாக நமக்கு நடத்தி தான் கொடுக்கணுன்ட்டு. அப்போ வரப்போ ஏதாச்சும் கண்டிப்பாக தடங்கல்கள் வரும், அதெல்லாம் மீறணும், நமக்கு அதெல்லாம் வரக்கூடாது. அப்படிங்கிறனால தான் நீங்கள் அந்த புக்கிலே போட்டிருப்பாங்க. உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே விநாயகருடைய காப்பு தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஆத்மார்த்தமாக உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்கிட்டு விநாயகர் காப்புலேருந்து நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் லைனாக அதை படிக்க ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் 48 நாள் நம்ம கண்டினியூஸாக படிக்கணுங்க. இதில் வந்து இந்த வேல்மாறல் பதிகத்தில் ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுவாமி ரூமில் நம்ம உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு ஏந்திரிக்கவே கூடாது. அந்த பதிகத்தை ஃபுல்லாக படித்ததுக்கப்புறம் தான் திருப்பி கூட யார்கிட்டையாச்சும் பேச வச்சு செய்யணும். கண்டிப்பாக குழந்தைங்க ஓடி வருவாங்க, நம்ம அது இல்லாமல் காலிங் பெல் அடிக்கும், யாராச்சும் நம்மளை கூப்பிடுவாங்க, அது மாதிரி நிறைய தடங்கல்கள் வரும். அப்படி ஏதாச்சும் நம்மை மீறி நம்ம அவங்கக்கிட்ட பேசுகிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அந்த பதிகத்தை திருப்பி ஃபஸ்ட்லேருந்து படிக்க ஆரம்பிச்சிடணும். இந்த ஒரு கண்டிஷன் தாங்க. ஏன்னா நம்ம வந்து எந்த வித தடங்களும் இல்லாமல் கண்டினியூஸாக படிக்கணும். அப்போ தான் அந்த வேல்மாறலோட நம்ம படித்தது கூட முழு பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம வேண்டிக்கிறது மிகப்பெரிய ஒரு காரியம். அப்போ இந்த புக்கோட அந்த அந்த பதிகம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாராயணம், அதுவும் ரொம்ப பெருசாக தான் இருக்கும். அதுக்காக என்னடா இவ்வளோ பெரிய ஸ்லோகமாக அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு படிக்கிறப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் நீங்கள் டெய்லி படிக்க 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 ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் தாராளமாக உங்களுக்கு அதுக்குள்ளேயே நீங்கள் முடிச்சிடலாம். அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் கூட சொல்லி வச்சிடலாம், என்னை யாருமே தொல்லைப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு பூஜை ரூமில் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிடலாங்க. உங்களால் என்ன சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ண முடியுமோ, ஒன்றுமே இல்லாட்டி தனியாக கூட கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸ் கூட வாங்கி வச்சுட்டு டெய்லி அது வைக்கலாம். இல்லாட்டி பசும்பால் காய்ச்சி நீங்கள் அது மாதிரி வைக்கலாம். எது உங்ககிட்ட என்ன முடியுதோ அது மாதிரி வச்சு ஒரு தீபம் மட்டும் ஏற்றி நம்பிக்கையாக அந்த வேல்மாறல் படிக்க ஆரம்பிங்க. முடியாத காரியத்தை கூட முடித்து கொடுப்பவர் தான் நம்முடைய முருகப்பெருமான். நம்பிக்கையோட ஆத்மார்த்தமாக அந்த வேல்மாறல் பதிகத்தை படிங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு வெளிச்சம் ஏற்படும். இந்த பதிவானது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயனடைஞ்சாங்கன்னா நிச்சயம் அந்த வாழ்த்துக்கள் உங்கள் குடும்பத்தை தாங்க போய் சேரும். மீண்டும் வேற ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.